உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Jammu காஷ்மீரில் சென்ற 4 நாட்களில் நடைபெற்ற தொடர் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாதுகாப்பு நிலவரம் குறித்து ஆலோசனை செய்த பிரதமர் மோடி அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் ஜூன் 9ஆம் தேதி யாத்ரீகர்கள் பயணம் செய்த பேருந்தின் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 10 பேர் உயிரிழந்தனர். தெற்கு கத்துவா மாவட்டத்தில் 11ஆம் தேதி பாதுகாப்பு படையினரின் சோதனை சாவடி மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இரு தரப்பினர் இடையே மறுநாள் வரை தொடர்ந்த துப்பாக்கிச் சண்டையில் 3 பயங்கரவாதிகள் உயிரிழந்தனர். பாதுகாப்பு படையினர் 6 பேர் காயமடைந்தனர். இந்த சண்டையில் பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் உயிரிழந்தார். இதே நாளில் காஷ்மீரின் மற்றொரு கிராமத்தின் குடியிருப்பு பகுதிகளில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்நிலையில் காஷ்மீரின் தோடா பகுதியின் மலை உச்சியில் 4 தீவிரவாதிகள் இருப்பது கண்டறியப்பட்டது. அவர்களை சுட்டு வீழ்த்த பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். காஷ்மீரில் சென்ற 4 நாட்களில் பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினர் இடையே 4 முறை மோதல் நடைபெற்றது. இந்நிலையில் நேற்று இத்தாலியில் நடைபெறும் G7 உச்சி மாநாட்டிற்கு செல்லும் முன் காஷ்மீரின் பாதுகாப்பு நிலவரம் குறித்து பிரதமர் மோடி நேற்று ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோரிடமும் பிரதமர் மோடி பேசினார். ஜம்மு காஷ்மீரின் பாதுகாப்பு நிலவரம் குறித்து, அங்கு மேற்கொள்ளப்படும் தீவிரவாத தடுப்பு நடவடிக்கை குறித்தும் பிரதமர் மோடிக்கு விரிவான விளக்கம் கொடுக்கப்பட்டது. அப்போது தீவிரவாத தடுப்பு நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினரின் முழு திறனையும் பயன்படுத்தும்படி பிரதமர் மோடி உத்தரவிட்டுள்ளதாக தகவல் தெரியவந்துள்ளது.